வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம், எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சின்ன வரலாற்று சம்பவம். இது எப்போ நடக்குதுன்னா கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களுக்கு முன்பு. தமிழ்நாட்டில் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். காதறுத்தான் சம்பவம் அப்படிம்பாங்க. அதாவது காதறுத்தான் சம்பவங்கிறது உலக ஹிஸ்டரியில வந்து ரொம்ப வரலாற்று அறிஞர்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது இல்லை முப்பத்தொன்பது அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேய வீரனுடைய காதை வந்து ஸ்பானிய ஒரு வீரன் வந்து காதை அறுத்துறான். அதுக்கப்புறம் அந்த ஆஸ்திரியாவிலேயே ஒரு உரிமை போருங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு போர் மாதிரி நடக்குது எங்க ஐரோப்பால ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது அந்த காலகட்டங்களில். இந்த இப்ப நம்ம பார்க்குற இந்த சம்பவம் வந்து அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூத்தி இருபது இந்த முப்பது நாற்பது ஐம்பது அந்த காலகட்டங்களில் நடந்த ஒரு சம்பவம். இதை பற்றி வரலாற்று குறிப்புகள் பெரிய அளவுக்கு நமக்கு கிடைக்கல. இது வந்து நான் படிச்சதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த மாசோ விக்டர் அவர்களுடைய அந்த எழுத்துக்கள்ல இருந்து தமிழ்நாட்டில் கிறிஸ்தவம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல இருந்து நான் படிச்சு ஆச்சரியப்பட்டேன், என்னடா இப்படியெல்லாம் இருந்திருக்கான்னு. ஏற்கனவே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனா முழுமையா அதை பற்றின தகவல் வந்து அவருடைய புத்தகங்கள்ல இருந்து படிச்சதை உங்ககிட்ட இப்போ பகிர்ந்துக்கிறேன். தமிழ்நாட்டுல கிறிஸ்தவம் அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னா, இந்த கடற்கரையோர அந்த மக்கள் வந்து இந்த மீனவர்கள் அதிகமா, பரவர்கள்னு சொல்லக்கூடிய அவர்கள் வந்து அதிகமா இந்த கிறிஸ்தவ மதத்தை தழுவி இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடியும் இந்த காதறுத்தான் சம்பவம் தான் மிக முக்கியமான காரணமா இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா காயல்னு சொல்லக்கூடிய இந்த நாகப்பட்டினம், தூத்துக்குடி இந்த மாதிரி மீனவ ஊர்கள் வந்து அதிகமாக கிறிஸ்தவத்தை தழுவினதுக்கு இந்த காதறுத்தான் சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமா இருந்திருக்கு. இங்க வந்து பரவர்கள் வந்து வரலாற்று ரீதியா வந்து பாத்தீங்கன்னா இந்த பரவர்கள், இந்த மீன் பிடிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அரபிய வணிகர்களுக்கும் கொஞ்சம் அடிமை வேலை மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அரபிய வணிகர்கள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு காலகட்டங்கள்ல வந்து தமிழக மன்னர்களுடைய ஆதரவுல வந்து அரபிய வணிகர்களுக்கு கோ கோல் வச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா கடல் வணிகமெல்லாம் அவங்களுடைய கட்டுப்பாடுல அதிகமா இருந்துச்சு. அதே மாதிரி அப்ப வந்து இந்த விஜயநகர அரசு உள்ள வந்த பின்னாடி இந்த நாயக்கர்களுடைய ஆட்சியுமே இந்த ஐநூறு காலகட்டங்கள்ல அதிகமா இருந்துச்சு. இப்ப இந்த நாயக்கர்கள் வந்த நாயக்கர்களும் இந்த மீனவ அந்த பரவர்கள் வந்து அடிமையா வச்சுதான் வேலை வாங்கி உழைப்பு அதிகமா வாங்கிக்குவாங்க, உழைப்புக்கேற்ற கூலி வந்து மிக குறைவா கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அரபு வணிகர் ஒருத்தர் வந்து இந்த மீனவ பெண்மணி ஒருத்தர் வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிடறாப்படி செஞ்சிடறாப்படி அவங்க தான் அடிமை பெண்களாச்சே, அப்போ எதுவும் கேட்க முடியாது. இருந்தாலும் கூட அந்த பெண்மணி வந்து தன் கணவன் கிட்ட போய் இந்த மாதிரி அரபு வணிகர் வந்து இஸ்லாமிய வணிகர் வந்து என்னை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு தன் கணவன் கூட சொல்ற. அப்படி இதை கே கேள்விப்பட்டு கொதித்தெழுந்த அந்த கணவன் வந்து அந்த மீனவ கணவன் வந்து இந்த வணிகர்கிட்ட போய் அந்த இஸ்லாமிய வணிகர்கிட்ட கேட்குற அப்படி, ஏன் நீ இந்த மாதிரி பண்ணுன அப்படின்னு அவன் எதிர்த்து பேச, ஆணவமாக பேச அவங்களுக்குள்ளார கை கலப்பு நடந்தது. தன் மனைவிங்கிறனால அவனுக்கு அதீத ஆத்திரம் பொங்கி அந்த மீனவர் வந்து அந்த அரபிய இஸ்லாமிய வணிகனுடைய காதை அறுத்தர்ற. அப்படி இது ஒரு சம்பவமா முழுமையா சொல்லப்பட்டாலும் கூட அரபு வணிகன் தான் அந்த மீனவனுடைய காதை அறுத்துட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இருந்தாலும் இந்த கதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீனவன் வந்து அரபு இஸ்லாமிய வணிகனை காதை அறுக்கும்போது தான் அந்த போர் வந்து பெருசாகிற மாதிரி எடுத்துக்க முடியும். ஏன்னா அந்த காது அறுபட்ட அந்த இஸ்லாமிய வணிகன் வந்து தன்னுடைய கூட்டத்துக்கிட்ட போய் சொல்ற அப்படி, இந்த மாதிரி மீனவ சமூகத்தை சேர்ந்த அந்த பரவரனுடைய ஆட்கள் வந்து என் கூட வந்து தானா வந்து தகராறு பண்ணி என் காதையை அறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. மீனவ சமூகத்து மேல வந்து இந்த நாயக்கர்கள், ஆளக்கூடிய நாயக்கர்களும் சரி அரபு வணிகர்களும் சரி எல்லாம் குழுவா சேர்ந்து பார்க்குற மீனவர்களை எல்லாம் கொண்டுட்டு வாங்க, தலையெடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிடறாங்க நாயக்க மன்னர் மூலமாவே. நியாயம் கேட்க வேண்டிய நாயக்க மன்னர்கள் வந்து அரபு இஸ்லாமிய வணிகர்கள் பக்கம் இருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த மீனவ சமுதாயத்தை சேர்ந்த அந்த குறிப்பிட்ட ஆட்கள் எல்லாம் வந்து தகராறு பண்ணாங்க இல்லையா, அவங்களோட தலையெல்லாம் எடுத்துட்டு வாங்க, அவன் கொண்டு வர்றவங்களுக்கு வந்து அஞ்சு பணம், அஞ்சு பணம்னா ஒரு அந்த காலத்துல வந்து ஒரு பணங்கிறது பதினாறு அணா சேர்ந்தது ஒரு பணம். அந்த மாதிரி ஒரு கணக்குல கொண்டு வர்றாங்க. பல பேர் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு சாதாரண அடிமை வேலை செய்யற அந்த பரவர் கூட்டம் தானே அப்படின்னு சொல்லி எல்லாம் தலையெல்லாம் கொண்டு வர்றாங்க. இந்த சம்பவத்துக்கு பயந்துட்டு இந்த மீனவ சமுதாய மக்கள் எல்லாம் போய் காட்டுல ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இது வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்ச்சுகீசியர்கள் வந்து மிளகை நோக்கி வர்றாங்க. மிளகின் மேலதான் அவங்களுக்கு அதீத ஆர்வமா இருக்க ஒழிய இந்த தூத்துக்குடியில விளையக்கூடிய முத்துக்கள் மேல பெரிய ஆர்வம் இல்லை. ஏன்னா மிளகு தான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு பொருளா அந்த போர்ச்சுகீஸ் தேசத்திலிருந்து இந்தியாவுக்கு வாஸ்கோடகாமா வந்து கடல் வழியா வந்து ஈர்த்து கொண்டு வந்து சேர்த்தது. இப்போ இந்த மாதிரி ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் மன்னருக்கு கொஞ்சம் ஆஹ் நெருக்கமா இருக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்து ஆஹ் தம்பி நாயக்கன், தம்பிச்சி நாயக்கன் ஒரு அந்த குறிப்பிட்ட சிற்றரசன் கிட்ட பழக்கமா இருக்கிறாங்க. அந்த மன்னனுக்கு வந்து புரவி, அதாவது குதிரையை வந்து கொடுத்துட்டு இவங்க வந்து மிளக வாங்கிக்கிற மாதிரி வியாபாரம் நடக்குது. இது வந்து போர்ச்சுகீசியர்கள் வருகையில வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இங்க இருக்குது. இப்ப அரபு வாணிகர்கள் வந்து முத்துக்கள் மிளகு எல்லாத்தையும் சேர்ந்துதான் பண்றாங்க. அவங்க அந்த மாதிரி சூழ்நிலை. இப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில அந்த சாதாரண ஒரு மீனவ பெண் வந்து பாதிக்கப்பட்டு அந்த கணவன் போய் கேட்டு காதை அறுத்துட்டு இந்த இப்போ வந்து எல்லா மீனவ சமுதாய மக்களும் அந்த அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிறவங்கள ஓடி போய் காட்டுல ஒளிஞ்சிடுறாங்க. இந்த கதை இங்க இப்படி வச்சுக்கலாங்க. இப்ப இந்த கதை இப்படி இருக்கும்போது இதனுடைய தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கள்ளிக்கோட்டை மன்னன் வந்து போர்ச்சுகீசிய வணிகர்கள்கிட்ட வணிகம் செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க வந்து அந்த அரசவையில் இருக்கக்கூடிய ஆள் வந்து போர்ச்சுகீசிய மொழி நல்லா படிச்சிடுறா. அப்படி படிச்ச உடனே பார்த்தீங்கன்னா மன்னருக்கு வந்து பிடிச்சி போய் நீ போர்ச்சுகீசிய தேசம் அதை போர்ச்சுகலுக்கு போய் அவங்க விட்டே அந்த வியாபார நிமித்தமா பேசிட்டு வான்னு சொல்லி அனுப்புற. அப்படி அந்த நல்ல போர்ச்சுகீசிய மொழி தெரிந்த அந்த நபர் வந்து போர்ச்சுகல் தேசத்துக்கு போய் அங்கெல்லாமே அந்த அரசர்கிட்ட அந்த ஜான்கிற அந்த அரசர்கிட்ட எல்லாம் பழகி இருக்கும்போது என்னன்னா அங்க போர்ச்சுகல் வந்து அப்போ வந்து கிறிஸ்துவ மதத்தை வந்து அதிகமா வெளியே எடுத்துட்டு போன தேசங்கள்ல போர்ச்சுகல் ஒண்ணு. அந்த மன்னங்கிட்ட பழகும் போது என்ன அப்படின்னா அந்த ஆள் இந்த கள்ளிக்கோட்டையிலிருந்து சென்ற ஆள் வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மதம் மாறுறா. அப்படி அப்ப வந்து ஜோவா டி குரூஸ் அப்படின்னு தன்னுடைய பேரை வந்து மாத்திக்கிறாப்படி மன்னர் அனு அனுப்புறாப்படி. ஆனா இவர் போய் மதம் மாறிட்டு வந்து மன்னங்கிட்டயே வந்து அந்த ஜோவா டி குரூஸ் வந்து நீங்களும் மதம் மாறுங்க, கர்த்தர் உங்களுக்கு எல்லாமே ஆசீர்வதிப்பார் அப்படி இப்படி சொல்ற. அப்படி வெறுத்து போய் மன்னன் வந்து வெறுத்துற அப்படி இந்த மாதிரி மதம் மாத்திர வேலையில வேண்டாம் நீ போ அப்படின்னு சொல்லி அந்த ஊரை விட்டு துரத்தி விடுறா. அப்படி இப்ப மன்னனால துரத்தப்பட்ட அந்த டி குரூஸ் வந்து அப்படியே போர்ச்சுகீசியர்கள்கிட்ட கொஞ்சம் பழகிக்கிற. அப்படி போர்ச்சுகீசியர்களும் இவங்களுக்கு இவருக்கு ஆதரவா வந்து சில வாணிப பொருள்கள், தங்கம், குதிரை இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க, கப்பலெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா அந்த டி குரூஸ் அவருடைய கெட்ட நேரம் என்ன ஆகுதுன்னா, இவர் அங்கே கொடுத்த கப்பலெல்லாம் வந்து கடல்ல கரைஞ்சு போய் உடஞ்சி போய் எல்லாம் நஷ்டம் ஆயிடுது. அப்ப நீ எங்க கப்பலுடைய வந்து இதெல்லாம் சேதப்படுத்திட்டு எங்க சொத்துக்களை வந்து சரியான நேரத்துக்கு நீ எடுத்துட்டு போல, உன்னாலதான் அந்த சேதம் விளைவிக்கப்பட்டதுன்னு சொல்லி அந்த டி குரூஸுக்கு சிறை சேதம் கொடுத்துட்றாங்க. மரண தண்டனை அளவுக்கு போயிடுது சிறையில் இருக்கும்போது. அப்ப அந்த சூழ்நிலையில வந்து இந்த டி குரூஸ் வந்து போர்ச்சுகல் மன்னனுக்கு வந்து நான் இந்த மாதிரி தெரியாம தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கடிதம் மாதிரி கேட்டு கடைசியில அந்த மரண தண்டனை சிறை தண்டனையிலிருந்து அந்த ஜான்கிற மன்னர் வந்து இவரை விடுவி விடுவிச்சிடுறாங்க. விடுவிச்சு வெளியே வரும்போது பார்க்க பார்த்தோம்னா இந்த சம்பவத்தை கேள்விப்படுற. அப்படி இந்த காதறுத்தான் சம்பவம் வந்து மீனவர்கள் வந்து அந்த காயல் நாகப்பட்டினம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து அரபிய இஸ்லாமிய வணிகர்களுக்கு பயந்து காட்டுல தான் இருக்கிறாங்க. ஏன்னா பல பேரை வந்து அவங்க தலையெடுத்துட்டு போனா காசு அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சு பல பேருடைய உயிர் வந்து வீணா போயிட்டு இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டு அந்த பகுதிக்கே நேரடியா போற அப்படி இந்த டி குரூஸுங்கிறவர் டி குரூஸுங்கிறவர் போய் அந்த மீனவனுடைய தலைவனை பார்த்து ஒரு டீல் மாதிரி பேசுறாங்க, ஒரு ஒப்பந்தம் மாதிரி பேசுறாங்க. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு உதவுறோம், அதுக்கு நீங்க கைமாறா என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருந்து தப்பிக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்னன்னா, இப்போ போர்த்துகீசியனுடைய ஆளுமை இங்க அதிகமாயிடுச்சு. அப்போ நீங்க வந்து இந்த கிறிஸ்துவ மதத்துக்கு நீங்க மாறினீங்கன்னா போர்த்துகீசிய மன்னரனுடைய கீழே இருக்கக்கூடிய ஆட்களை தொடக்கூடிய தைரியம் யாருக்கும் வராது, அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சேதம் தான் ஏற்படும். அப்படிங்கும்போது அந்த மீனவ தலைவன் சொல்கிறாப்படி அந்த குறிப்பிட்ட பகுதியில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருன்னு சொல்கிறாங்க. வரலாற்றில் இருபதாயிரம் பேர் வந்து ஒத்துக்கிறாங்க, கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிக்கிறோம், எங்கள் உயிர் வந்து காப்பாற்றப்பட்டா போதும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து போருக்கு போர்த்துகீசியர்கள் வந்துட்டாங்க. அப்புறம் எதிராக வந்து பார்த்தீங்கன்னா அரபிய இஸ்லாமிய வணிகர் வந்து சாமரின் மன்னர், அப்புறம் அவங்க விட்டிருந்த நாயக்கர் படைகள், இவங்க விட்ட எல்லாம் சேர்ந்து இந்த பக்கம் நிற்கிறாங்க. இவங்களுக்கு வந்து கொச்சி மன்னர், அப்புறம் போர்த்துகீசிய படைகள், இவங்க எல்லாமே ஆதரவாக இரண்டு பக்கமாக நிற்கிது. இப்போ போர் வந்து நடக்கும்போது அந்த கடல் போர் தான் நடக்குது. கடல் போர் நடக்கும்போது இங்கே இருபதாயிரம் மீனவர்கள் வந்து கடல் பற்றி நன்றாக தெரிந்தவர்கள், அவங்க கடலுக்குள்ளாரியே இருந்து அந்த தொழில் வாழ்க்கையெல்லாம் இருந்தனால சுலபமாக இந்த அரபிய இஸ்லாமிய அந்த படை வந்து தோக்கடிச்சிடுறாங்க. இப்போ இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக ரெண்டு பேர் போர் பண்ணுறாங்க. இந்த இதில் வந்து மீனவர்கள் சார்ந்த அந்த போர்ச்சுகீசியர்கள் படை வந்து வென்றுருது. இப்போ நாயக்க மன்னர்களுடைய அந்த படை அது வந்து தோற்றுருது. இதுதான் காதறுத்தான் சம்பவம். அதிலிருந்து அந்த மக்கள் வந்து அந்த கிறிஸ்தவத்துக்கு மாறி அதனுடைய உண்மையான ஊழியர்களாக வந்து மாறிட்டாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தொம்போதுல அந்த ராபர்ட் ஜென்சின்ஸ் அப்படிங்கிற அந்த ஆங்கிலேயர் வந்து இந்த ஸ்பானிய வீரர் வந்து காதறுத்த அந்த சம்பவம் வந்து ரொம்ப பிரபலியம். அது பெரிய போ போராவே மாறுச்சு. அந்த ஒரு கதை மாதிரி தான் நம்ம இந்த காதறுத்தான் சம்பவத்தையும் நம்ம சொல்ல முடியும். இப்போ தமிழ்நாட்டில் கிறிஸ்தவன் வளர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு வரலாற்று ஒரு சோகமான சம்பவத்தின் மூலமாக தான் அது மரம் மதம் மாற்றப்பட்டது. அவங்கள அவங்கள உயிரை காப்பாற்றிக்க வேண்டி ஒரு குறிப்பிட்ட இருபதாயிரம் மக்கள் தொகை அளவுக்கு ஒரே சமயத்தில் மாறினது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த மாதிரி தகவல் எல்லாம் வந்து நம்ம இப்போ சமீப நவீன உலகத்தில் ஏதாவது வரலாறு ஏதாவது தகவல் சார்ந்தோம்னா விக்கிபீடியாங்கிற அந்த தளத்தை இணையதளத்தை போய் பார்ப்போம். அதுதான் உண்மைங்கிற அளவுக்கு இருக்குது. விக்கிபீடியாங்கிறது இன்று உருவான ஒரு விஷயம். அது தன்னை அப்டேட், அதாவது தன்னை மேம்படுத்திட்டு தான் வருதே ஒழிய அதனுடைய முழு தகவல்களும் சரியா அப்படின்னு சொல்ல முடியல. நம்ம புத்தகங்கள் வழியாக தான் அதிகமாக பல தகவல்கள் வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். புத்தகம் படிக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு பல விஷயங்களை நம்ம வந்து சுலபமாக தெரிஞ்சிக்க ஒரு வாய்ப்பாக இருக்குது. இந்த காதறுத்தான் சம்பவம் வந்து நான் படித்ததை தெரிஞ்சதை உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயமா பகிர்ந்துருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி காணொலி பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் பகிரவும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.